வணக்கம் என் அரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. யாருக்கு அதுக்கு இந்த விஷயம் போகக்கூடாதுன்னு நான் நினச்சேனோ, யாருக்கு இந்த விஷயமே தெரியக்கூடாதுன்னு நினச்சேனோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி காலையில் நடந்த சம்பவம் நான் எப்படி சொல்கிறதுனே எனக்கு வாய் வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது திலீபா காதுக்கு தான் அந்த விஷயம் நம்ம போகக்கூடாதுன்னு நினச்சோம். அதே மாதிரி அவன் புருஷன் காதுக்கும் போகக்கூடாதுன்னு நினச்சேன், பாலவிநாயகம். அவங்க அம்மா காதுக்கும் போகக்கூடாதுன்னு நினச்சேன். இவங்க மூணு பேருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. நேற்றே அவன் வந்ததுலேருந்தே மூஞ்சியை தூக்கி வச்சிருக்கும் போதே எனக்கு டவுட்டு. வந்தவொடனே கேட்டிருப்பேன் போல், அவள் முதுகில் வந்து அந்த நீளமான ஒரு தழும்பு இருக்குது பற்றியில, அதை பார்த்துட்டு என்னம்மா இவ்வளோ பெரிய காயம் இருக்குது முதுகில் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டிருக்கான். கேட்டதுக்கு இல்லைடா, அந்த வெளியே பிளானட் இதுக்கு தண்ணி ஊற்றும் போது கம்பி கிழிச்சு விட்ருச்சு, கதவு கேட்டு கிழிச்சு விட்ருச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி எதையோ ஒன்று சொல்லி சமாளிச்சிட்டான். அதோட சரி ரைட்டு அவனும் விட்டுட்டான். ஏதோ சரி இவங்களுக்குள்ள சண்டை நடந்திருக்கும் போல் வீட்டளவில், அதைத்தான் அம்மா நம்மளை மறைச்சிட்டு காயம்பட்டிருக்கு, கிழிச்சு விட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே உருன்னு மா மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உம்முன்னே இருந்தேன். என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசலை. அவன் எப்பயுமே பேச மாட்டேன் அப்படின்னு நினச்சி தான் நானும் நேற்று அதே மாதிரி தான் இருக்கேன் போலன்ட்டு விட்டுட்டேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அவன் பாலவிநாயகம் அவங்க அப்பன் அவன் போனை போட்டு அவன் வீடியோ பார்த்துருப்பான் போல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் தான் எங்கள் வீடியோ எல்லாத்தையுமே தான் பார்க்குறானே, அப்டேட் அங்கே என்ன நடக்குதுங்கிறது, மதுரைக்குள்ளே என்ன நடக்குது, சூர்யாவுக்கு எதுவும் பிரச்சனையாங்கிறத அவன் அங்கேருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். அவன் வந்து செல்ஃபோன் இல்லைங்கிறதெல்லாம் பொய். செல்ஃபோன் வச்சு இல்லைன்னா பக்கத்தில் யாருக்கிட்டையாவது ஃபோனை வாங்கி அன்னன்னைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது எல்லாத்தையுமே அவனும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஆக அவன் என்ன பண்ணியிருக்கான், திலீபாவுக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து அவன் இப்போ இவனுடைய என் பேரை சொல்லி சிக்காவுடைய வீட்டுக்கு போன இடத்துல உங்கள் அம்மாவை எல்லா பேருமா சேர்ந்து அடிச்சிருக்காங்கடா அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலையும் அவன் சொல்லியிருக்கான். சொன்னது இவளும் அவன்கிட்ட சொல்லியிருப்பா போல். வீடியோ பார்த்து மாத்திரம் இல்லை, ரகசியமாக புருஷங்கிட்ட வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை, நான் வந்து தண்ணியை போட்டேன், தண்ணியை போட்டு சிக்கா வீட்டுக்கு போனேன், போன இடத்துல அவனை தான் வெளியே கூப்பிட்டேன், கூப்பிட்டதுக்கு அவன் குடும்பமாக சேர்ந்து வந்து என்னைய காயப்படுத்திட்டாங்க, என்னைய ரணமாக்கிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பிரச்சனை போயிருச்சுங்கிற விஷயத்தை முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்கா போல். ஏன்னா சொல்லித்தானே ஆகணும், அவள் எதையுமே மறைக்க மாட்டா. என்கிட்ட வந்து அவள் புருஷன்கிட்டே பேசாத மாதிரி நடிப்பாள். ஆனால் எல்லா விஷயத்தையும் அப்டேட்டு இந்த இந்த மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா சும்மா வீட்டில் வந்து ஒரு குழம்பு வச்சா கூட இல்லை ஒரு ஏதாவது பிரச்சனை சின்ன சின்ன பஞ்சாயத்துனா கூட சொல்கிறவ இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து புருஷன்கிட்ட சொல்லாமல் இருப்பாள? அதனால் அவன்கிட்ட சொல்ல, அவன் எல்லா பிரச்சனையும் கேட்டுட்டு இவன்கிட்ட சொல்ல, இவன் வந்து அடுத்து என்னாச்சு, அவங்க அம்மா அமிர்தம்மா அங்கேயும் அந்த காதுக்கும் போயிருச்சு. ஆனால் அந்த இதை அப்புறம் வச்சுக்கிருவோம். அந்த அம்மா வாய்கிலேயே முதல் என்னை ராவுத்தரே ராவுத்தரேங்கும், அப்புறம் இப்போ என்னடான்னா வாய்கிலேயே என்னை கெட்ட கெட்ட வார்த்தையிலெல்லாம் பேசிச்சு. அது ரெண்டாவதாக வைப்போம். முதல் இவன் விஷயத்துக்கு வர்றேன். இனிமேலும் நம்ம வந்து சின்ன பையன் கிடையாது, அவன் ப்ளஸ் டூ போயிட்டு இப்போ காலேஜ் போக போகிறான். இன்னி நான் சொன்ன மாதிரி தான் என் குடும்பத்தோட போகிற நாள் நெருங்கிருச்சு போல். ஏன்னா பிரச்சனையை முத்த விட்டோம்னா அவன் ஒரு கேள்வி கேட்குறான் என்னைய. நானும் சரி ரைட்டு ஏதோ ஒன்று சொல்லி இவன் சமாளிச்சுட்டான்னு பார்த்தா என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு அவன் பெரிய ஆள் ஆகிட்டான். எய்த்தாப்பில் உட்காருங்க சோபால அப்படின்னா சரின்னு சொல்லி உட்காந்தேன். என்ன பண்ணீங்க எங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் ஒன்றும் பண்ணலையேடா அப்படின்னு. இல்லை எனக்கு எல்லாம் தெரியும், நீங்களா சொல்லுங்க அப்படின்னா. டேய் இந்த மாதிரி உங்கள் அம்மா தான் தேவையில்லாமல் தண்ணியை போட்டு வந்து நாங்கள் வராதா வராதோன்னு சொல்லி நான் மஞ்சு புள்ள குமரேசன் அண்ணே எல்லாம் சொன்னோம்டா, மீறிக்கிட்டு வந்து பிரச்சனை ஆச்சுடா. நான் இவ்வளோத்துக்கும் உங்கள் அம்மாவை மான மரியாதையாக காப்பாற்றி தாண்டா கூப்பிட்டு வந்தேன், விட்றா அந்த பிரச்சனையை அப்படின்னு சொன்னால், தயவுசெய்து இன்னுமே சொல்கிறேன், ப்ளஸ் டூ நான் முடிக்கிறதோட இப்போ கூட நீங்கள் கிளம்பி அம்மா அவங்க அவ அம்மா ஒரு அடி அரைஞ்சு முட்டேன். அரைஞ்சு நீ கிளம்பி நீ பேசாமல் உங்கள் அம்மா அங்கே போயிரு, நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிரு, இங்கே உட்காந்துக்கிட்டு இது இவர் அவன் அதாவது அவங்க அம்மா பண்ண தப்பு எல்லாத்தையுமே மறந்துடுறேன், மறைச்சிடுறாங்க. இவ அவ பண்ண தப்புனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு மூல காரணங்கிறதையே விட்டுடுறேன். நான் எங்கள் அம்மாவை எதுக்கு அடிச்சிங்க எல்லாருமா சேர்ந்து? அப்போ இதே மாதிரி உங்களை நான் அடித்தா என்ன ஆகுறதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையை வேற விட்டுட்டேன். எனக்கு அதிலே தர்ம சங்கடமாக போச்சு. இனிமே இது இப்போ வாயளவில் கேட்டவன் அடுத்து கை நீட்ட மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? திடீர்னு வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஏதோ என்னை கை நீட்டினா எனக்கு அங்கே ஆள் யாரும் கிடையாது. எப்படி வந்து இவ சிங்கிளாக வந்து மாட்டிக்கிட்டாலோ என் குடும்பத்துக்கிட்ட, அதே மாதிரி நான் சிங்கிளாக இவ குடும்பத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இப்போ அவங்க அம்மா வர்றேன்டுச்சு, இவ தான் வேணான்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கா. பாலவிநாயகம் பொங்குறேன் ஒரு பக்கம். ஆக அந்த விஷயம் வந்து எல்லா பக்கமும் லீக் அவுட் ஆயிருச்சு. இவங்க குடும்பத்துக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இவங்க அன்னைங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, இவங்க அம்மாவுக்கு, இவனுக்கு. இப்போ எனக்கு அவங்க அம்மா அவன் அன்னைங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, பாலவிநாயகம்லாம் பிரச்சனையே கிடையாது, அவங்கெல்லாம் எங்கெங்கேயோ இருக்காங்க. இவன் கூடவே இருக்கிறவன் இங்கே நான் பத்து நாளைக்கு இங்கே தான் இருப்பேன். பத்து நாள் இவனுக்கு வந்து நான் வந்து பக்கத்தில் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இவன் என்னை நாலு வார்த்தை கேட்டு அது கைகலப்பா மாறி பிரச்சனை ஆனால் என்ன ஆகுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவனுக்கே இப்போ விஷயம் தெரிஞ்சு போச்சு. பெத்த தாயை எந்த பிள்ளைனாலும் அடித்ததை வேடிக்கை பார்க்காது. அதுக்கு காரணமாக இருக்கிறது நான் தாங்கிறதுல ஒத்த காலில் நிற்கிறேன். நீங்கள் தான் காரணம். நீங்கள் எதுக்கு முதல்லையே எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் எதாக இருந்தாலும் செஞ்சுருக்க வேண்டியதானே? அவங்கள விட்டுட்டு எதுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தை கூப்பிட்டீங்க? உங்கள் குடும்பத்தை கூப்பிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தோடு போய் எதாக இருந்தாலும் பண்ணுங்க. இதில் எதுக்கு எங்கள் அம்மாவை வந்து வெறியாக்கி அவங்கள குடிக்க வச்சதுக்கு காரணமே முழுக்க முழுக்க நீங்கள் தான். நீங்கள் எங்கள் அம்மாவோட போய் பாத்தியா இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? எல்லா டீட்டெயிலும் அவன்கிட்ட சொல்லிட்டாவ. அவன் என்கிட்ட ஒவ்வொரு விஷயமும் புட்டு புட்டு கேட்குறான். அவன் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவே முடியலை. நானும் சரி எதையாவது சொல்லி சரி விட்றா, நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன்டா. அவங்க அம்மா மேலே உள்ள தப்பை, அதாவது ஒரு சில விஷயங்கள்ல அவங்க அம்மா குணம் அப்படியே திலீபா கிட்ட இருக்குது. ஒரு பிடிவாதம் பிடிச்சா நீங்கள் தான் காரணம்னா தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லி இவ ஆடுவா. அதே கதை தான் அவனும் வர்றான்.
எதுக்கு எங்கள் அம்மாவை நீங்கள் வந்து அங்கே வர விட்டீங்க? நீங்கள் வந்து அவங்கள பூரா கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆட்டோவில் வர்றாங்களா, நீங்களே வர்ற வழியில் நிப்பாட்டி அவங்கள கூட்டு போய் போதை தெரியலன்னு தெரியுதுல, வீட்டுக்கு கூட்டு போயிருக்கலாம்ல, எதுக்காக அவங்கள அங்கே வீடு வரைக்கும் வர விட்டீங்க? வந்து அவங்களுக்கு மான மரியாதை போய் நகை போய் இப்பயுமே வந்து ஏகப்பட்ட செலவு, இது எதுக்கு தேவையா? நீங்கள் ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், எங்கள் அம்மா அவளை பிடிச்சி ஒரு ஆறு அரைஞ்சிவிட்டு சொல்லிட்டேன், நீ கிளம்பி நீ அம்மா அம்மா அம்மாச்சி வீட்டுக்கு போயிரு, பேசாமல் நீ அங்கே போய் இரு, இந்த வீடே வேணாம் நம்மளுக்கு, காலி பண்ணுங்கிறேன் ஒரே வார்த்தையில். எதாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி தர்றீங்களா, இலுப்பூரில் வீடை வாங்கி கொடுங்க, எங்கள் அம்மா அங்கே போய் இருக்கட்டும், இப்போதைக்கு வாடகைக்கு கூட ஒரு வீடை பிடிங்க, இனிமேல் உங்களுக்கும் எங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்னு சொல்லி ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறாங்க. இவ்வளோ தூரம் அவனுக்கு பேச கற்றுக் கொடுத்தது யாருன்னே தெரியலை. ஒருவேளை அவங்க அப்பே அங்கேருந்து போனை போட்டு இப்படிலாம் கேள்றான்னு சொல்லி அவன் கேட்குறானா? ஏன்னா இந்த அளவுக்கு அவன் மெச்சூர்ட் ஆவான்னு நான் நினைக்கவே கிடையாது. இப்போவே இந்த போர்டு போடுறான்னா காலேஜுக்கெல்லாம் போயிட்டா என் கதி என்ன? அப்போ என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? இதெல்லாம் நான் யோசிக்கணுமா இல்லையா? இவ எதா இருந்தாலும் இவ தான் மூல காரணமாக இருக்கா எல்லாத்துக்குமே. கடைசியில் நான் தான் குற்றவாளி ஆகி இப்போ வந்து நான் நிற்கிறேன். சின்ன சின்ன பயலுகள்லாம் என்னை பேசுகிற அளவுக்கு நான் ஏன் விடணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவன் வ அவன் வயசுக்கு அவன் வந்து எங்களுடைய அத்தாங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை சொல்லாமல் இருந்தான். கொஞ்சம் நாளாக நாளாக வளர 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 அவன் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸு, அவன் பாலவிநாயகம் எல்லாருமா சேர்ந்து அவன் மூளையை வந்து மூளைச்செலவு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நமக்கு மேலே பேசுகிறான். என் பிள்ளைய கூட என்னை இப்படிலாம் பேசாதுக போல. என் மையன் பெரியவனோ சின்னவனோ இது வரைக்கும் தகப்பேங்கிற வார்த்தைக்கு அத்தாங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேசாமல் இருந்தாங்க. இவனும் அப்படி தான் இருந்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகளாக மாறி போச்சு. எந்த விஷயமா இருந்தாலும் இது வலைதளம். ஏன்னா ஒரு விஷயம் செய்கிறோமா, நம்ம வீட்டுக்குள்ளே நடக்குதா, பத்துக்கு பத்து ரூமில் சண்டை எங்களோட போயிடும். ஆனால் இது மீடியா, நாங்கள் போடுற சண்டை ஒன்று ஒன்று உலகமே பார்க்குது. அதே நேரத்தில் இவனும் பார்க்குறான். பார்த்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை. இதுக்கு முதல்லாம் சண்டை வந்துச்சு, ஏதாவது வெளியே விஷயம் லீக் ஆச்சா? இல்லை இல்லை. அப்போ இதுக்கெல்லாம் மு முக்கியமான காரணம் நாங்கள் இருக்கிறது. ரெண்டாவது இவ கூட இனிமேல் சேர்ந்து வாழ்கிறது. இது ரெண்டுமே தவறான விஷயம். எனக்கு உண்மையிலே புத்தி வந்துருச்சு. காலாகாலத்தில் எவ்வளோ சீக்கிரமாக இவளுடைய இதை வேலையை முடித்து அனுப்பி விட்றேன்னா அந்த அளவுக்கு எனக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இருந்து மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனையை உருவாக்கி இப்போ ஒருத்தன் உருவாகியிருக்கான் நம்மளுக்கு எதிரியா. இதே வந்து அடுத்து கோகுலும் இதே மாதிரி கேள்வியை கேட்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? முன்னால் நேற்று பார்த்தீங்களா லைவில், கோகுல் வந்து என் மூஞ்சி என்னைய மூஞ்சி கொடுத்து கூட அவன் பேசலை, உருன்னு உட்காந்துருந்தான் தெரியுதா? அப்போ எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ எதிரியோட கோட்டைக்குள்ளே நம்ம இருக்கக்கூடாது, நம்ம விலகி வெளியே போகிறது தான் நம்மளுக்கு நல்லது. என்னன்னே விற்கிறீங்க, எல்லாம் இருக்குனே, வெள்ளைப்பூடு இருக்குது, பப்பாளி பழமும் இருக்குனே. உட்காந்துக்கிட்டு ஒரு விஷயம் பேசும்போது தான் என்னை ஏதாவது ஒன்று பேச விட்றாங்களா? வாங்கிக்கிறோம்னே அங்கிட்டாவது போய் வியாபாரம் பாருனே. இது எப்படிரா நான் வீடியோ போடும்போது தான் கரெக்டாக வந்துடுறாங்க. இந்த இடத்துல வந்து நின்னே கத்துறது.
நான் என்னத்த பேச, நான் வீடியோ கூட கட் பண்ணிட்டு போயிடுறேன். ஏற்கனவே நான் நொந்து போய் உட்காந்துருக்கேன். இதில் இவங்க வேறு மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து என்னை வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்து வந்து இலுப்பூரில் தான் வீடு பார்த்து இவளை காலி பண்ணி அங்கே கொண்டு போய் விட போகிறேன். ரெண்டாவது, இன்றைக்கி இப்போ சுமி இப்போ கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கு. சுமியோடைய வேலையை நான் முடிச்சு விட்டுறேன். அவள் எங்கே போய் நகை எடுக்கிறா என்னங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகட்டும். போகிறேன், கூட போய் வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு அவள் பிரச்சனையை முத முடிச்சு விட்றேன். முடிச்சு விட்டுட்டு இவளுக்கு என்ன வேணுங்கிறத செட்டில்மெண்ட் பண்ணுறேன். திலீபா விஷயத்தில் இனிமேல் நான் ரொம்ப கவனமாக இருக்க போகிறேன். தேவையில்லாமல் ரொம்ப பிரச்சனை பண்ணாங்கன்னா அவள் தான் சொன்னா, நான் தனியாக கூட வீடை பிடிச்சி உனக்கும் அவங்களையும் டச் இல்லாமல் வச்சுக்கிறேன்டா. இன்றைக்கி என்னடான்னா வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சுக்கிட்டு சண்டை போடுற அளவுக்கு விட்டுக்கிட்டு இருக்கா. சொல்ல முடியாது, திடீர்னு இது வந்து எப்போ இது பூகம்பமாக வெடிக்கும், எப்போ அவன் என் மேலே கை நீட்டுவேன், இல்லை எல்லாம் குடும்பமாக சேர்ந்து என்னை அடிக்க போகிறாங்களா என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை. தப்பு பண்ணுறது பூரா இவ, பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கங்கிற மாதிரி இவ பண்ணுற வேலைத்தனத்துக்கு நான் தான் கடைசியில் ஏன் தலை தான் உருளை போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன சொல்கிற அளவுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு புரிய வைப்பேன். கேட்கலையா என்னை நாலு அடி கூட அடிச்சுக்கங்கடா, இதுக்கெல்லாம் நான் தாண்டா காரணம்னு கூட தலையை கொடுத்துக்கிறேன், அவ்வளவுதான். இவ இவளுக்கு ஏற்பட்ட நட்டத்துக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இவ பட்ட அடிக்கு நான் எப்படி அந்த அந்த வேதனையை சுமக்க முடியும்? வேணும்னே அவன் முன்னால் போய்கிட்டு இந்த ஆ ஆ வலிக்குது, ஆ மருந்து போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஓவர் ஆக்ஷன் பண்ணுறான். இதை விட மாடியிலேருந்துலாம் குதிச்சா, குத்தாலத்தில் இருந்தப்போ எங்கேருந்து குதிச்சா? மாடியிலேருந்து குதிச்சப்போ கூட சும்மா இருந்தால் அன்னைக்கு கூட இந்த விஷயம் அவனுக்கு தெரியலை. இன்னைக்கு ஒரு இத்தினூண்டு புண்ணு முதுகில் வந்ததுக்கு அப்படியே அவன் முன்னால் அப்படியே சீனை போடுறா, நான் நடிக்கிறா. அப்போ தான் அவன் என்ன மேற்கொண்டு மேற்கொண்டு என்னைய போட்டு அடிக்க வர்றதுக்கா? இல்லை இது யார் காரணமாக இருக்கா? சரிடா விட்றா, இவளே சொல்லலாம்ல, ஏண்டா என் மேலே தான் தப்பு, நானாக தான்டா போனேன், அவர் அவரை ஒன்றும் பேசாதடா அப்படின்னு சொல்லி அவன் வாயை அடக்கலாம்ல. அந்த அளவுக்கு இவளுக்கு இது இருக்குல்ல. இவ பேச விட்டு வேடிக்கை பார்க்குறா, வேணும்னே ட்விஸ்ட் பண்ணி விட்றா, எரியிற தீயில எண்ணெய் எலி ஊத்துறா. கேட்டால் என் வலி எனக்கு தான் தெரியும், நானும் வந்து இன்ஜெக்ஷன் போடுறேன், அந்த கையில் கடிச்ச காயம் இதெல்லாம் அவன் கேட்டானா? ஏதோ ஒன்று பட்டுச்சுன்னா அதை பட்டும் படாமல் பேசிட்டு விட்டுட்டு போக வேண்டியதானே. அப்படியே நான் சொல்லலப்பா இதெல்லாம் அவன் சொல்லியிருக்கான் பாலவிநாயகம், நீ என்னை எதுவும் சங்கடப்படாத அப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து என்னைய கும்மி அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க. அதுதானே இந்த விஷயம் போகிற விஷயம் போகிற போக்கை பார்த்தா அப்படித்தானே இருக்குது. என் மேலே ஏதாவது தப்பு இருக்கா? எல்லாத்தையும் இவ செஞ்சுவிட்டு எல்லாத்தையும் வந்து மொத்தமாக சேர்த்து என்னைய மொத்துறதுக்கு பிளானை போடுறாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இதுக்கு மேலே இங்கே உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டு இல்லைன்னா ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சுமி வர்றா, அவள் கூட நகையை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கூட பத்து நாள் நான் போய் எங்கள் சுமி வீட்டில் கூட இருந்துக்கிறேன். ஏன் உங்களுக்கு எதுக்கு பஞ்சாயத்து? நான் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு எப்படா எனக்கு அடி விழுகும், எப்படா என்னை தூக்கி போட்டு மிதிப்பீங்க, எப்படா இருக்கிற ஒன்றும் கலங்கி போகும்னு சொல்லி பா பா பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் குடும்பமாக நீ இரு, பத்து நாள் லீவு முடிஞ்சவொடனே சொல்லு, நான் வேணா வர்றேன். அது வரைக்கும் நீ என்னை கூப்பிடாத.
ஏன்டா பேக்கில் துணிமணியை கூட எடுத்து வை, நகை கடை பஜாருக்கு வாங்கிட்டு போயிட்டு நகையை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நான் கிளம்புறேன். இல்லை துணியும் கூட வேணாம், ஒரு மணியும் கூட வேணாம், அப்படியே கூட கிளம்புறேன், போ என்னை ஆளை விடு. இருந்த காசை கரெக்ட் பண்ணி யூடியூப்பில் வந்த காசில் இவ்வளோ காசுக்கு வாங்கி கொடு, இந்த செயினை போய் கடையில் கொடுத்துரு, இதை வந்து வேலை பார்த்து இதில் குண்டுமணி போடுறதுக்கு ஆர்டர் கொடுத்துடுவான்னு சொல்லி அதுக்கும் இந்த செயினை கொடுத்து விட்டான். நேற்றுக்கோ ஐயோ நல்ல வேலைடா, திடீர்னு காணோம்னு நினச்சேன். அப்புறம் அதுக்கு வேற சொல்லுவாங்க, இதில் இப்போ பொருளையை வேற கிளப்பி விட்றாங்க. அவள் கழுத்தில் வந்து செயின் வந்துருச்சு, அவள் போட்டிருக்கான்ட்டாங்க. இந்த மாதிரி அவள் போட்டிருக்கிறது கவரிங் செயின், இந்த இருக்கு உண்மையான செயின், பார்த்துக்கங்க. நேற்று கொண்டு போன அதே செயின் இந்த கொண்டு வந்திருக்கேன், தெரியுதா? அவள் கழுத்தில் அவள் வீடியோ போட்டிருப்பா, அதுலேயும் ஒரு செயின் இருக்கும், அதில் குண்டோட போட்ட செயின், அது கவரிங் செயின். இதுதான் ஒரிஜினல் தங்க செயின். இவங்களுக்கு பதில் சொல்லியே நான் ஓஞ்சிருவேன் போல். இப்போ இந்த விஷயமா போய் இதை முடிச்சு விட்டுட்டு அப்படியே நான் என் குடும்பத்தோடு போகணும்னா கூட போகிறேன். பத்து நாள் நீ தாராளமாக குமரேசேரிக்கா கார் இருக்குது, அழகாக எடுத்துகிட்டு போங்க. திருச்செந்தூருக்கு போகிறானா, ஏதோ பிள்ளைகளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு முட்டை போட போகிறேங்கிறா, போயிட்டு வரட்டும் தாராளமாக. ஓ அப்படியாவது உன்னுடைய இது வேண்டுதலை நிறைவேற்று. ஏன்னா உனக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே நீ வச்ச நேர்த்தி கடனை பூரா நிறைவேற்றாமல் இழுத்துக்கிட்டே போகிறது தான். ஒரு பிரச்சனையும் இல்லை, கூட்டு போ, வேண்டுதலை நிறைவேற்று, மெதுவாக வா. நான் பத்து நாளைக்கு போய் சுமி வீட்டில் இருந்துக்கிறேன், என்னைய தேடாத, நானும் உன்னைய தேட மாட்டேன். உனக்கும் உன் பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கும் ஒரு பத்து நாள் என் பிள்ளைகளோட பேரனோட ஒரு ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ஒரு மன ஆறுதலோடு இருப்பேன். இதுக்கு சம்மதம்னா சொல்லு, இல்லையா இனிமே இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா குழந்தை பிள்ளைங்க கிடையாது, வளர்ந்த பிள்ளைங்க, இவங்ககிட்ட வந்து அடி வாங்கி ஏதாவது ஒன்றுனா அவமானம் எனக்கு தான். நான்லாம் வந்து அவன் ஏதாவது என்னை கை நீட்டிட்டானா அடுத்த நிமிஷம் என் உசுறு உடம்புல தங்காது. நான் என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாது. எனக்கு மானம் ரோசம் சூடு சொரணையெல்லாம் இருக்குது. தேவையில்லாமல் அவனை விட்டு சீண்டுனேன்னா அப்புறம் நான் வேற எல்லாத்தையும் நோண்ட வேண்டியதாக இருக்கும். இதோட நிறுத்திக்க மக்களே, நான் கிளம்புறேன். நான் பேசின ஏதாவது தப்பு இருக்கா? இன்னமும் உட்காந்துக்கிட்டு அவனை வளர விட்டு அவனை பேச விட்டு குடும்பமாக சேர்ந்து என்னை ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு பொறுப்பு யார்? இவளும் இவ பிள்ளைகளும் இவ புருஷனும் இவங்க அம்மாவும் தான். அதனால் நான் வந்து என் மரியாதையை காப்பாற்றுறதுக்கு நான் முடிவு எடுத்துட்டேன். அங்கேருந்து விலகி இருக்கிறதா நல்லது ஒரு பத்து நாளைக்கு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நான் ஒன்றா போய் சேர்ந்துக்கிறேன். ரைட்டா? இல்லை பத்து நாளில் உன் முடிவு கூட மாறலாம், உன் குடும்பத்தோடு சேரணுங்கிற மாதிரி உனக்கும் தோணலாம். எனக்கும் அதே மாதிரி என் குடும்பத்தோடு போய் பத்து நாள் இருக்கும்போது என் குடும்பத்தோடு வாழணுங்கிற எண்ணமும் எனக்கும் ஏற்படலாம். ஆக அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்களுக்கு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு போயிடுவோமா? சரியா? சம்மதமா? ஃபோனை போட்டு சொல்லு, இல்லைன்னா வீடியோ போட்டு சொல்லு. நான் சொன்னது கரெக்டு தானே மக்களே? ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் எங்கள் என்னைய கண்டிங்க. நான் என் குடும்பத்தோடு வாழ துடிக்கிறேன், எனக்கு ஆர்வம் வந்துருச்சு. இவளுக்கும் அதே மாதிரி ஆர்வம் வந்தால் போகட்டும், அவ்வளோதான். நான் இன்னைக்கு பேசுனது எந்த தப்பும் கிடையாது, கரெக்டாக பேசியிருக்கேன். நன்றி.